நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்முடைய பேரை அவமானப்படுத்துகிறவர்கள் உண்டு. நம்முடைய பேரை குறித்து இகழ்ந்து பேசுகிறவர்கள் உண்டு. நம்முடைய பேரை குறித்து பரியாசம் பண்ணுகிறவர்கள் உண்டு. ஆண்டவர் உங்களுடைய பரியாசத்தையும் நிந்தையும் பார்க்கிற தெய்வம். உங்களை ஆண்டவர் பெருமைப்படுத்த போகிறார். உங்களுடைய பேரை பிரஸ்தாபப்படுத்த போகிறார். உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் இருக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். ஒருவேளை உங்க சூழ்நிலை மிகவும் கஷ்டமா இருக்கலாம். இந்த வசதி வாய்ப்புக்கு அறிகுறி இல்லாத ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து அவர் பிரபுக்களோடு கூட உட்கார பண்ணுகிற தெய்வம். ஆண்டவர் நினைச்சா எதையும் செய்ய முடியும். தாழ்ந்தவனை உயரத்திலே தூக்கி நிறுத்துகிற தகப்பன். இன்றைக்கு உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். உங்களுடைய பொருளாதாரத்துல ஆண்டவர் செழிப்பை கர்த்தர் தரப்போகிறார். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல நீங்க எட்டாத உயரத்துல கர்த்தர் உங்களை நிறுத்த போகிறார். உங்க நிலைமையை மாற்றுகிற தெய்வம் தான் சொல்லுகிறார், உன் பேரை நான் பெருமைப்படுத்த போகிறேன். யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, தலை குனிவடைய செய்தார்களோ, வெட்கப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு முன்பாக நீங்கள் சிறந்திருக்கும்படி, அவர்களுக்கு முன்பாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இருக்கும்படி உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். நீங்கள் செய்கிற வேலையில உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். உங்க குடும்பத்துல உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். ஊழியம் செய்கிற இடத்துல உங்களுடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர். அவரால் மட்டுமே இதை செய்ய முடியும். உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்க வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருக்கும்படி அவர் கிருபை செய்ய போகிறார். கையின் கிரியைகளை பலப்படுத்துகிற தேவன், கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிற தெய்வம், உங்களுடைய எல்கைகளை விஸ்தாரமாக்குகிற தெய்வம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே நூறு மடங்கு பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க பேர் பெருமைப்பட போகிறது. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது.
கர்த்தரே உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். இந்த வார்த்தையின்படியே உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை நடத்துவார். உங்களை உயர்த்தி அவர் மகிழும்படி அவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வேதம் சொல்லப்பட்டது போல எத்தனை பேர் ஆண்டவரே எங்களை அவமானப்படுத்தி இருக்கிறாங்கப்பா. எத்தனை பேர் எங்களை கை நீட்டி பேசி கொண்டிருக்கிறாங்கப்பா. எத்தனை பேர் எங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறாங்கப்பா. இவர்களுக்கு முன்பாக எங்க பேரை நீர் பெருமைப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.